தலைமுறைகளுக்கு மக்காத அந்த நெகிழி பையை பயன்படுத்தாதீங்கன்னு இந்த சின்ன வயதுல நமக்கு எவ்வளோ பெரிய விழிப்புணர்வை வழங்கிய மாணவிகளுக்கு நன்றி. இதற்கு பயிற்சி அளித்த ஆசிரியர் தேவி மிஸ் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளியின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் வந்து அவங்க அவங்க அங்கே பர்ஃபார்ம் பண்ணும்போது மிஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் தன்னலம் இல்லாத ஆசிரியர் பணி, அறப்பணி, அதற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் ஆசிரியர்கள். நன்றி அம்மா. அடுத்ததாக என்ஜாயி என்ஜாமி பாட்டுக்கு நடனமாட வருகிறார்கள் மாணவிகள். என்ஜாயி என்ஜாமி.
ரெடியா? போலாமா? ரெடியா? ரெடியா?
பொந்துல யாரு மீன் கொத்தி, கூ கூ தண்ணியிலோடும் தவளைக்கு, கூ கூ கம்பளி பூச்சி தங்கச்சி, அள்ளி மலர் கொடி அங்கதமே, ஒட்டார ஒட்டார சந்தனமே, புள்ள மலர் கொடி முத்தாரமே, எங்கூரு எங்கூரு குத்தாளமே.
அப்படி சுருக்கு பையம்மா, வெத்தல மட்டையம்மா, சுமந்த கையம்மா, மத்தல முட்டியம்மா, தாயம்மா தாயம்மா, என்ன பண்ண மாயம்மா, பள்ளியம்மா வேறாண்டி, சங்கதிய கூறாண்டி, கண்ணாடிய காணாண்டி.
என்ன கிளி என்ன கிளி அடியால மர கிழவண்ண கிளி, நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூர்வக்குடி. கம்மங்கர காணி எல்லாம் பாடி திரிஞ்சானே ஆதிக்குடி. நாய் நரி பூனைக்கும் தான் இந்த ஏரி குளம் கூட சொந்தமடி.
என்ஜாயி என்ஜாமி வாங்கோ வாங்கோ ஒன்னாகி, அம்மா ஏ அம்பாரி, இந்தா இந்தா மும்மாரி. என்ஜாயி என்ஜாமி வாங்கோ வாங்கோ ஒன்னாகி, அம்மா ஏ அம்பாரி,
பாட்டன் பூட்டன் காத்த பூமி ஆட்டம் போட்டு காட்டும் சாமி. ஆட்டு நந்தா சுத்தி வந்தா சேவ கூவச்சு, அது போட்டு வச்ச எச்சம் தானே காடா மாறிச்சு, நம்ம நாடா மாறிச்சு, இந்த வீடா மாறிச்சு.
என்ன குறை என்ன குறை என் கிளி கரும்புக்கு என்ன குறை, என்ன குறை என்ன குறை என் செல்ல பேராண்டிக்கு என்ன குறை?
குக்கூ.
அருமை, மிக அருமையாக ஆடினர் மாணவர்களே, வாழ்த்துக்கள். அடுத்ததாக மதுரை பளபளக்குது பாடலுக்கு மாணவர்கள் தயாராக இருக்கவும்.